இன்றைக்கி எங்கள் வீட்டில் விறகடுப்பு சமையல் தான். அடுப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் சமைக்கணும். கீரை பிக்க வந்திருக்கேன் பாருங்கள். முருங்கைக்கீரை பறிச்சிட்ருக்கேன். சாதத்துக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஒலை வச்சுருக்கேன். கீரை உருவாச்சு பாருங்கள். இப்போ வந்து கீரை தாளிச்சிக்க பட்டை மிளகா, உளுந்து, சின்ன வெங்காயம் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தாளிப்பு போட்டுக்க வேண்டியது தான். உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்குவோம். உளுத்தம்பருப்பு வதங்கிட்டு இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதி வந்துட்டு இப்போ கீரை அள்ளி வச்சுக்கலாம். கீரையை மூட வேணாம், மூடாமையே கிண்டி விடணும். மூடுனா நல்லா இருக்காது, திறந்தே வச்சுருக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டால் போதும். அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வத்தல் குழம்பு தான் வைக்க போகிறோம். மா வத்தல், கத்திரி வத்தல், சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் மூணும் பூ வதக்கி ஊற்றி வச்சோம்னா வத்த குழம்பு நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சட்டி சூடாகிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் அடிச்சிட்டு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கிட்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த வத்தெல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். வத்தல் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து இப்போ அதில் ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ மாவத்தலையும் இப்பயே போட்டுக்குவோம். அப்போ தான் நல்லா வெந்துடும். கொஞ்ச நாள் ஊற வச்சு போடணும் மாவத்தில். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ போட்டு நல்லா கொதி வரட்டும். குழம்பு மூடி வச்சுக்கலாம். இப்போ பூண்டு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போய் நசுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ அம்மியில் வச்சு நசுக்கிப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ பூண்டு மிளகு நசுக்கணும்ல, அதை இதில் போட்டுக்கலாம். புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.